Ayyanar Thunai சீரியல்ல இனிய எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சோழன் உக்காந்துருக்கும் பொழுது அங்க நிலா வந்து எப்படி வானதி அவங்க வீட்டுக்கே போனா அப்படின்னு, பாண்டியனும் வானதியும் எப்படி இப்படி ஒரு முடிவு எடுத்தாங்க அப்படின்னு சோழன் கிட்ட வந்து நிலா கேட்குறாங்க. அதுக்கு நம்ம சோழன் வந்து அண்ணன் தான் காரணம், அண்ணனுக்கு கல்யாணம் ஆகலை இல்லையா, ஏற்கனவே நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்தேன், இப்ப பாண்டியனும் கல்யாணம் பண்ணுனா அப்படின்னா அண்ணனுக்கு கல்யாணமே ஆகாது, அதை நினைச்சுதான் பாண்டியன் இப்படி ஒரு முடிவு எடுத்தான், பாண்டியன் கிரேட் இல்லை அப்படின்னு பாண்டியனை புகழ்ந்து தள்ளுறாங்க நம்ம நிலா. அப்ப நம்ம சோழனும் சைடு கேப்ல நானும் பாருங்க என்னென்னலாம் பண்ணியிருக்கேன், நானும் கிரேட் தானே அப்படின்னு தன்னைத்தானே பெருமையா பேச ஆரம்பிக்கிறாப்புல சோழன். ஆனா நிலா அதை கண்டுக்காம உள்ளார போயிடுறாங்க. அப்படியே இங்க வானதியோட வீட்டை காமிக்கிறாங்க. அங்க என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, வானதியோட அண்ணன் கையில கட்டையோட வானதி அடிக்கிறதுக்காக காத்துக்கிட்டு இருக்கிறாப்புல, வெளியே வாடி வெளியே வாடி அப்படின்னு சொல்லிட்டு. கொஞ்ச நேரத்துல போலீஸ் தான் அங்க வராங்க. போலீஸ் வந்த உடனே இங்க வானதிங்கிறது யாரு, நீங்களாம் யாரு அப்படின்னு சொல்லி கேட்கிறப்ப, நான் தான் வானதியோட அம்மா, இவன் தான் அண்ணன், இவன் தான் அப்பா அப்படின்னு சொல்றாங்க. நீங்க தானே அந்த 3 பேரு, உங்க பொண்ணை வெளியில வர சொல்லுங்க அப்படின்னு உடனே வானதி தான் ஏதோ தப்பு பண்ணிட்டாலாட்டுக்கு, வானதியை தேடி போலீஸ் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி போய் கதவை தட்டி போலீஸ் வந்திருக்கு அப்படின்னு சொன்ன உடனே தான் வானதி திறந்து வெளியில வராங்க. வானதி, ஏம்மா நீ சொன்னது இந்த 3 பேர் தானா, நீ தானே கம்ப்ளைண்ட் கொடுத்தது அப்படின்னு உடனே தான் வானதி தான் போலீஸை வர வச்சிருக்கா அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரிய வருது. அதுக்கப்புறம் வானதி சும்மா போட்டாங்க போற ஒரு ஆக்டிங்கு உண்மைதான். ஆனாலும் வானதியோட நடிப்பு அந்த அளவுக்கு பார்க்கறதுக்கு காமெடியாகவும் சூப்பராகவும் இருந்துச்சு. இவங்க தான் என்னைய கொடுமைப்படுத்துறாங்க பாருங்க, என்னை போட்டு எப்படி அடிச்சிருக்காங்கன்னு, இவன் என்னைய கொல்றேன் அப்படின்னு கொலை மிரட்டல் விடுறான் அப்படி இப்படின்னு சொல்றாங்க. போலீஸு லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கிடுறாங்க. எதுக்காகமா இவங்கெல்லாம் இப்படி பண்றாங்க அப்படின்னு உடனே, நான் ஒரு பையனை லவ் பண்றேன், அதை பிடிக்காம தான் என்னை போட்டு அடிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி வானதி வந்து எல்லாத்தையுமே சொல்லிடுறாங்க. இதுக்கப்புறம் என்ன, போலீஸ் வந்து அவங்க 3 பேர்த்தையுமே வார்ன் பண்ணி அவங்க கிட்ட ஒரு லெட்டர் எழுதி வாங்குது. இதுக்கப்புறம் வானதி இந்த பொண்ணை ஏதாச்சும் பண்ணுனீங்க அப்படின்னா அடுத்ததே நீங்க ஜெயிலில் தான் இருப்பீங்க, குறைஞ்சது 5 வருஷமாச்சும் நீங்க ஜெயிலில் இருக்கிற மாதிரி வரும் அப்படின்னு மிரட்டிட்டு அந்த போலீஸ் போயிடுறாங்க. இதுக்கப்புறம் அப்படியே நம்ம வானதி வழக்கம் போல பாண்டியன் கடையில வந்து என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ போலீஸ் போகும்பொழுது வந்து மிரட்டினது, அவங்க போனதுக்கப்புறம் தன்னோட ஃபேமிலி வானதியை கவனிச்சுக்கிட்டது, இது எல்லாமே சொல்லி பயங்கரமாக சிரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இதோட இன்னி எபிசோட் முடிஞ்சிருச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.